ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, நிறைய புலம்பல்கள். நான் எடுக்கும் முடிவுகள் எதுவும் சரியாக இருப்பது இல்லை. எல்லாமும் மிகப்பெரிய அளவில் சோதனைகளாகவே இருக்கிறது. எனக்கு இந்தந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். ஆனால் எந்த ஒரு விஷயமும் எனக்கு சாதகமாக நடப்பது இல்லை. நான் ஒரு இலக்கை முன்னிறுத்தி ஓடுகிறேன். ஆனால் அந்த விஷயம் எனக்கு நடப்பது இல்லை என்பதை நீ நினைக்கிறாய். ஒரு இலக்கு என்று ஒன்றை வைத்துக் கொண்டாய், அது நடக்கிறதா நடக்கவில்லையா என்பது உங்களுடைய கையில் மட்டுமே தான் உள்ளது. எப்படி சொல்கிறீர்கள்? நான் தான் ஆர்வத்தோடு செய்கிறேனே, என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் ஏன் இலக்குகள் நடக்கவில்லை? ஒவ்வொரு நபர்களும் என் உறவுகள் அனைவரும் சொல்கிறார்கள், தெய்வத்திடம் நான் ஒரு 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 விஷயத்தை வைத்திருக்கிறேன். அந்த விஷயத்தை எனக்கு தெய்வம் உடனடியாக நடத்திவிட்டது. நான் கோரிக்கை வைத்தேன், தெய்வம் நடத்திவிட்டது. ஆனால் நான் உங்களிடம் மட்டும் அல்ல, பல தெய்வத்திடம் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். ஆனால் தெய்வம் எதுவும் எனக்கு நடத்தி தரவில்லை. நான் மட்டுமே இந்த உலகத்தில் பாவம் செய்து பிறந்தேனோ என்று ஒரு மன வருத்தம் உன்னுடைய மனதை போட்டு என்றும் அழுத்திக் கொண்டே இருக்கிறது. விடு, நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்றால் அதில் மிகப்பெரிய குறிக்கோளாக இருக்க வேண்டும். உன்னிடம் அது இருக்கிறதா? ஒரு விஷயத்தை செய்கிறாய், அதை அப்படியே விடுகிறாய். இன்னொரு விஷயத்தை செய்கிறாய், அதை அப்படியே விடுகிறாய். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து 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 அப்படியே விட்டு விட்டு வைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும்? நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம், உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று. கண்மணி, வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் குழம்பி தவிக்காதீர்கள். ஒரு இலக்கு என்று ஒன்றை வைத்துவிட்டீர்கள் என்றால் எப்ப பார்த்தாலும் அந்த இலக்குகள் மீது மட்டும் நீங்கள் குறியாக இருங்கள். அதை விட்டுவிட்டு எப்ப பார்த்தாலும் ஏதேதோ நினைத்து கொண்டு கவலைப்படாதீர்கள். எதிர்பார்க்காத சில நேரத்தில் சில விஷயங்கள் உங்களுக்காக நடக்கும். எதிர்பாராமல் சில சந்தோஷங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சேரும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியிலேயும் ஒரு இலக்கு என்ற ஒன்றை முடிவெடுத்து விட்டீர்கள் என்றால் அந்த இலக்கை நோக்கி மட்டுமே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயத்தையும் செய்யுங்கள். அதை விட்டுவிட்டு எப்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில் தவறாக எதையுமே முடிவெடுக்காதீர்கள். நான் இருக்கிறேன் உங்களுக்காக என்று யார் சொன்னாலும் நம்பாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இது செய்வது தவறு, அது செய்வது தவறு, இந்த விஷயம் செய்யக்கூடாது, அந்த விஷயம் செய்யக்கூடாது என்று யாரும் உங்களுக்கு கட்டளை போடக்கூடாது. ஏனெனில் இது உங்களுடைய வாழ்க்கை. உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் மட்டுமே தான் முடிவெடுக்க வேண்டும்.
ஆயிரம் விஷயங்கள் மற்றவர்கள் கூறலாம். ஆயிரம் விஷயங்கள் மற்றவர்கள் உங்களுக்காக இது உன்னுடைய வேலை இல்லை என்பதை கூறலாம். நீ செய்து கொண்டு இருக்கும் விஷயத்தில் நீ ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்று நினைக்கிறாய். அதை பார்த்துவிட்டு மற்றவர்கள் சொல்லலாம், இதெல்லாம் உனக்கு தேவையா, இதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கைக்கு சரியா என்றெல்லாம் கூறலாம். ஆனால் நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரே ஒரு முடிவை மட்டும் எடுங்கள். அது என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் அது சரியாகத்தான் இருக்கும் என்ற ஒரு முடிவை எடுங்கள். அதை விட்டுவிட்டு நீங்கள் செய்து கொண்டு இருக்கும் பொழுது வேறொரு நபர் வந்து உனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இதிலெல்லாம் நீ எப்பொழுதும் நினைப்பை வைக்காதே, இதெல்லாம் உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராது என்று சொன்னால் தயவு செய்து அதை நம்பாதீர்கள். தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கைக்கு இன்பமோ துன்பமோ அனைத்துமாக நான் இருப்பேன். அனைத்திலேயும் உங்களுக்கு செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தையும் நான் செய்வேன். எதிர்பார்த்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றிகளை கொடுப்பேன். உங்களுக்கான நன்மைகளை நான் நிச்சயமாக வழங்குவேன். நீங்கள் மனதளவில் உடைந்து போயிருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அப்படி இருக்கக்கூடாது. உங்களுடைய இலக்கை யாராவது முறியடிக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு விதமான காயத்தை உங்கள் மனதில் வைத்தால் அது எதையும் நினைத்து வருந்தாமல் அமைதியோடு இருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் வெற்றி மட்டும்தான் அடைவீர்கள். இவன் இதை சொல்கிறான், அதனால் இவன் ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு விஷயத்தை நீங்கள் பல நாளாக செய்து கொண்டிருக்கிறீர்கள் யாருக்கும் தெரியாமல். ஆனால் திடீரென்று ஒரு நபர் வந்து ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டு, நீ இந்த விஷயத்தை தான் செய்கிறாயா என்று கேட்டால் நீ ஆமாம் என்பாய். அதை உடனடியாக நீ செய்யாதே, இதெல்லாம் உனக்கு வராது, இப்பொழுது இருக்கும் காலத்திற்கு இதெல்லாம் வாழ்க்கையில் வெற்றி அடையாது, அவனவன் ஏதேதோ ரூபத்திற்குள் ஏதேதோ விஷயத்தை செய்கிறான், நீ மட்டும் எதற்காக இந்த ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று சில விஷயத்தை தடுத்தால் எதையும் நம்பாதே. உன்னுடைய கடமை, உன்னுடைய இலக்கு எதுவோ அதன் மீது மட்டும் பயணத்தை செலுத்து. யாருடைய வாழ்க்கையை எந்த வழியில் கொண்டு செல்ல வேண்டும் என்றது எனக்கு தான் தெரியும். மனதுக்குள் எவ்வித பாரங்களும் வேண்டாம். நன்மைகள் எப்படி இருந்தாலும் நடக்கட்டும். யோகங்கள் எப்படி இருந்தாலும் உங்களுக்காக அமையட்டும். இன்றும் சரி என்றும் சரி, வெற்றிகள் வந்தே உங்களுக்காக சேரட்டும். சின்ன விஷயத்திற்கெல்லாம் பயப்படக்கூடாது, பெரிய விஷயத்திற்கெல்லாம் உடைந்து விடக்கூடாது. சின்ன விஷயமும் பெரிய விஷயமும் நீங்கள் நம்பும் தெய்வத்திடம் ஒப்படைத்து விட வேண்டும். எப்படி இருந்தாலும் உங்களுக்கான நல்வழிகள் எப்படி இருந்தாலுமே கிடைக்கும். உங்களுடைய வாழ்வில் நான் இருப்பேன். ஒவ்வொன்றிலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை நான் செய்வேன். உங்களுடைய வாழ்க்கைக்கு நிச்சயமாக நான் உதவுவேன். உங்களுடைய வாழ்க்கைக்கு நிச்சயமாக நான் அனைத்து விதத்திலேயும் உதவியாகவும் நல்லதொரு அற்புதமான விஷயத்தை கொடுக்கும் நல்லதொரு வாழ்க்கையையும் நானே கொடுப்பேன். கவலைகள் எவ்விதத்திலேயும் வேண்டாம். நிச்சயம் நீங்கள் எதன் மீது கவனத்தை செலுத்துகிறீர்களோ அதன் மீது மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். நான் உங்களுக்கு இன்பத்திலேயும் துன்பத்திலேயும் அனைத்து விதத்திலேயும் நான் உதவியாகவே இருப்பேன். தங்க பிள்ளையே, நான் உனக்காக என்றுமே இருப்பேன். உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக மாபெரும் சந்தோஷங்களை கொடுப்பேன். எதிர்பாராத திருப்பங்களை கொடுப்பேன். உங்களுக்காக நான் எப்பொழுதும் காவல் தெய்வமாக இருப்பேன். நீங்கள் மனதளவில் அமைதியோடு இருக்கிறீர்கள் என்ற பட்சத்தில் உங்களுக்கான நிம்மதியை கண்டிப்பாகவே கொடுப்பேன். நிம்மதிதான் உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமே தவிர துன்பம் அல்ல. உங்களுடைய மனதை கெடுப்பதற்கு 1000 பேர் 1000 திட்டங்களை போட்டு உங்களை நிச்சயமாக கெடுக்க முயற்சிகள் செய்யலாம். அது எதற்கும் நீங்கள் வழிவிடக்கூடாது என்பது மட்டும்தான் என்னுடைய எண்ணம். எந்த ஒரு விஷயத்திற்கும் வழிவிடாதீர்கள். யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்காதீர்கள். உங்களுடைய இலக்கு என்னவோ அதன் மட்டுமே நீங்கள் பயணமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சிரிப்பு சத்தம் எப்பொழுதும் என்னுடைய காதுக்கு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். உங்களுடைய அமைதி எனக்கு தேவை அல்ல. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு நீங்கள் வெற்றி பெறுவதை மட்டுமே நான் பார்க்க வேண்டும். நீங்கள் நலமாகவும் வளமாகவும் இருப்பீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் அல்ல. உங்களுக்கு குறைஞ்சபட்சம் இன்னும் ஓரிரு மாதத்தில் அசுர வேகத்தில் சில மாற்றங்கள் நிகழும். இறுக்கமாக பிடித்து கொண்டு சந்தோஷமாக இருங்கள். காலங்கள் உங்களுக்காக தர வேண்டும் என்று சில விஷயங்கள் வைத்திருக்கிறது. அது தரும் பொழுது இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். பிடித்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் வளருவதற்கு வழிகளை மட்டும் பாருங்கள். நான் இருப்பேன் உங்களுக்காக என்றுமே நல்லதே செய்ய. எப்பொழுதும் உங்களுக்கு துணை இந்த Sai மட்டுமே. ஓம் சாய்ராம்.